ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் இருபத்தி இரண்டு. சாபம் தீர்க்கும் கண்ணனின் கடைக்கண் பார்வையை வேண்டி நிற்கும் கோதை. கண்ணனின் கண்கள் காண்பதற்கு கிண்கிணி மணியின் வாய் போலவும் அதன் மலர்ச்சி தாமரை பூ போலவும் தோன்றுகின்றன. தாமரையிலும் செந்தாமரையைப் போன்று தோன்றுகின்றன. அந்த தாமரை கண்களை கண்டால் அது சூரியனைப் போன்ற ஒளி வீசுவதாக இருக்கிறது. ஆனால் அந்த ஒளி சந்திரனின் குளுமையோடு இருக்கிறது. வாருங்கள், பாசுரம் இருபத்தி ரெண்டின் உள்ளே சென்று பார்க்கலாம். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல வந்து தலைப்பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அம்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோர் எம்பாவாய். திருப்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் இருபத்தி ரெண்டுக்கு உண்டான விளக்கம். பரந்து விரிந்த இந்த உலகத்தில் வீரர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் கண்ணனுக்கு ஈடாக மாட்டார்கள். கண்ணனை எதிர்த்தவர்கள் அவனுடைய வீரத்திற்கு இலக்காயினர். இதை கண்ட பிற மன்னர்கள் கண்ணனுடனான பகையை மறந்து அவனிடம் நட்பு பாராட்டி அவன் சிம்மாசனத்துக்கு கீழ் வந்து சேவகம் செய்ய காத்திருந்தார்கள். அப்படி மன்னர்கள் ஒரு சங்கமாக கூடி நிற்பது போல இப்போது கண்ணனின் கடைக்கண் பார்வையை நாடி அவன் சந்நிதிக்கு வெளியே தம் தோழிகளோடு காத்திருக்கிறாள் கோதை. தடைகளை தாண்டிய கோதையின் பக்தி நெறி. Aandaal தம் தோழிகள் ஒவ்வொருவரையும் தானே போய் எழுப்பினாள். அவர்கள் குணம் அறிந்து அவர்களை அணுகி அவர்களை பக்தி நெறியில் நடத்தினாள். அவரவர் விரதம் இருந்து வழிபட்டால் அவரவர்களுக்குத்தானே நல்லது என்று விட்டுவிடாமல் வைராக்கியமாய் அவர்களை கூட்டிச் சேர்த்தாள். அவர்களும் தப்ப முடியாத ஒரு அன்பினால் வசப்பட்டு நோன்பு நோற்க புறப்பட்டனர். கோயில் காவலன் கண்ணனின் ஏகாந்த துயில் கெட்டுவிடக்கூடாது என்று வழிமறித்தான். Aandaal அவனிடம் மணிக்கதவம் தாழ்திறவாய் என்று வேண்டிக் கொண்டாள். பின்னர் கண்ணனுடன் துயின்றிருக்கும் நப்பின்னை பிராட்டியின் கருணையை கோரினாள். நப்பின்னை ஒரு கணமும் கண்ணனை பிரிய இயலாது இணைந்திருந்தாள். அப்படிப்பட்ட பாசத்துக்கு இடையூறாக தங்களின் பக்தி வந்ததே என்று Aandaal அறிந்தபோதும் கண்ணனின் தரிசனம் ஒன்றே இந்த உலக வாழ்வில் பெறத்தக்க பெருஞ்செல்வம் என்பதை அறிந்து நப்பின்னை பிராட்டியிடம் வேண்டிக் கொண்டாள். அவளும் மனமுவந்து Aandaal சுப்பிரபாத சேவை செய்ய ஆலவட்டம், கண்ணாடி முதலிய மங்களப் பொருட்களை அருளினாள்.
கண்ணனின் எழில் தரிசனம். ஆனால் இந்த உலகில் பெறத்தக்க இந்த கருணைகளை தாண்டி பெற வேண்டிய பெருங்கருணை அந்த கண்ணனுடையது. அதை வேண்டித்தான் கோதை இப்போது அவள் தோழிகளோடு அவன் சந்நிதியில் காத்திருக்கிறாள். கண்ணனின் எழில் கோலத்தை ஒரு முறை கண்டவர்கள் அந்த எழிலில் தம்மை மறப்பர். அப்படிப்பட்ட எழிலை வர்ணிக்கும் போது பல உவமைகள் தோன்றுகின்றன. எது சரி என்று உறுதி செய்ய இயலவில்லை. காரணம், இந்த உலகில் சிறந்த பல பொருட்கள் அதற்கு இணையாக தோன்றுகின்றன. கண்ணனின் கண்கள் காண்பதற்கு கிண்கிணி மணியின் வாய் போல தோன்றுகின்றது. ஆனால் அதன் மலர்ச்சி தாமரை பூ போல தெரிகிறது. தாமரையிலும் செந்தாமரையைப் போன்று அது தோன்றுகின்றது. அந்த தாமரை கண்களை கண்டால் அது சூரியனை போன்று ஒளி வீசுவதாக இருக்கிறது. ஆனால் அந்த ஒளி சந்திரனின் குளுமையோடு இருக்கிறது. அப்படியானால் அவன் விழிகள் சூரியனா சந்திரனா? இவை இரண்டும் ஒன்றாக உதித்தனவா? நோன்பின் பலன் அவன் தரிசனம் மாத்திரமே. அதை தவிர அவளின் துயர் தீர்ப்பவை வேறெதுவும் இல்லை. அவளின் தோழிகள் ஆண்டாளையே நம்பி இருக்கிறார்கள். அவள்தான் இதுகாரும் வழி நடத்தினாள், இன்னும் நடத்துவாள் என்பது அவர்களுக்கு தெரியும். Aandaal அவர்களுக்கான அவர்களுக்காக கண்ணனை வேண்டிக் கொண்டாள். கண்ணா, உன் செம்மையான விழிகளினால் எங்களை நோக்குவாயாக. அவ்வாறு நீ எங்களை நோக்கினால் ஒரு நொடியில் நாங்கள் எங்கள் பாவங்கள் எல்லாம் அழியப் பெறுவோம். எப்படி உன் பகைவர்கள் உன்மேல் கொண்ட பகை அழியப் பெற்று உன் சிம்மாசனத்தின் கீழ் சேவகம் செய்ய காத்திருக்கிறார்களோ, அப்படி நாங்களும் உன் தரிசனத்தில் பாவங்கள் நீங்க பெற்று உன் தரிசனத்தால் பாவங்கள் நீங்க பெற்று உன் பாதம் பணிந்து பக்தி செய்வோம் என்று வேண்டிக் கொண்டாள் Aandaal. நன்றி. ஓம் ஸ்ரீ நமோ நாராயணாய.